நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய அரசு தனது சட்டங்களை மீறி செயல்படலாமா என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. செம்மஞ்சேரியில் நீர்நிலையில் காவல் நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அறப்போர் இயக்கம் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் அடங்கிய அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. குறிப்பிட்ட அந்த நிலம் மேய்க்கால் சாலை என்பது மேற்கால் சாலை என வகை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் உயர்நீதிமன்றம் நியமித்த குழுவின் அறிக்கையிலும் காவல் நிலையம் அமைக்க அனுமதி அளித்து பிறப்பித்த உத்தரவிலும் குறிப்பிட்ட நிலத்தை நீர்நிலை என குறிப்பிட்டுள்ளதாக தெரிவித்தனர். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய அரசே தனது சட்டங்களை மீறி செயல்படலாமா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். நீர்நிலையை ஆக்கிரமித்து ஏராளமான கட்டிடங்கள் உள்ள நிலையில் காவல் நிலையம் அமைப்பதற்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்திருப்பது கண்டனத்திற்கு உரியது என நீதிபதிகள் தெரிவித்தனர். காவல் நிலையம் மட்டுமல்லாமல் நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள அனைத்து கட்டுமானங்களையும் அகற்றப்பட வேண்டும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். வழக்கு தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஆவணங்கள் குறித்து விளக்கம் அளிக்க கூறி தமிழக அரசு தரப்பு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை 10 நாட்களுக்கு தள்ளி வைத்தனர். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய அரசு தனது சட்டங்களை மீறி செயல்படலாமா என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. செம்மஞ்சேரியில் நீர்நிலையில் காவல் நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அறப்போர் இயக்கம் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் அடங்கிய அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. குறிப்பிட்ட அந்த நிலம் மேய்க்கால் சாலை என்பது மேற்கால் சாலை என வகை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் உயர்நீதிமன்றம் நியமித்த குழுவின் அறிக்கையிலும் காவல் நிலையம் அமைக்க அனுமதி அளித்து பிறப்பித்த உத்தரவிலும் குறிப்பிட்ட நிலத்தை நீர்நிலை என குறிப்பிட்டுள்ளதாக தெரிவித்தனர். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய அரசே தனது சட்டங்களை மீறி செயல்படலாமா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். நீர்நிலையை ஆக்கிரமித்து ஏராளமான கட்டிடங்கள் உள்ள நிலையில் காவல் நிலையம் அமைப்பதற்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்திருப்பது கண்டனத்திற்கு உரியது என நீதிபதிகள் தெரிவித்தனர். காவல் நிலையம் மட்டுமல்லாமல் நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள அனைத்து கட்டுமானங்களையும் அகற்றப்பட வேண்டும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். வழக்கு தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஆவணங்கள் குறித்து விளக்கம் அளிக்க கூறி தமிழக அரசு தரப்புக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை 10 நாட்களுக்கு தள்ளி வைத்தனர்.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய அரசு தனது சட்டங்களை மீறி செயல்படலாமா என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. செம்மஞ்சேரியில் நீர்நிலையில் காவல் நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அறப்போர் இயக்கம் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. குறிப்பிட்ட அந்த நிலம் மேய்க்கால் சாலை என்பது மேற்கால் சாலை என வகை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் உயர்நீதிமன்றம் நியமித்த குழுவின் அறிக்கையிலும் காவல் நிலையம் அமைக்க அனுமதி அளித்து பிறப்பித்த உத்தரவிலும் குறிப்பிட்ட நிலத்தை நீர்நிலை என குறிப்பிட்டுள்ளதாக தெரிவித்தனர். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய அரசே தனது சட்டங்களை மீறி செயல்படலாமா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். நீர்நிலையை ஆக்கிரமித்து ஏராளமான கட்டிடங்கள் உள்ள நிலையில் காவல் நிலையம் அமைப்பதற்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்திருப்பது கண்டனத்திற்கு உரியது என நீதிபதிகள் தெரிவித்தனர். காவல் நிலையம் மட்டுமல்லாமல் நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள அனைத்து கட்டுமானங்களையும் அகற்றப்பட வேண்டும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். வழக்கு தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஆவணங்கள் குறித்து விளக்கம் அளிக்க கூறி தமிழக அரசு தரப்புக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை 10 நாட்களுக்கு தள்ளி வைத்தனர்.